மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியாரின் பெருந்தொண்டர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் பெரியாரின் பெருந்தொண்டர்களுக்கும் என்னுடைய வணக்கம் எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் வரும் இப்படி எல்லாரும் பெரியாருடைய பெருந்தொண்டராக முடியும் அப்படின்ட்டு கையில் கயிறு கட்டி இருக்கிறவங்க கூட இருப்பாங்க அவங்களும் பெரியாரின் தொண்டர்கள் தான் ஏன்னா கடவுளை தான் கயிறு கட்டியிருக்காங்க எனக்கு வந்து நம்ம ராஜ்குமார் பேசும்போது சொன்னார் வேலுபிரபானுடைய உதவியாளர்னு சொன்னோன்ன நான் அவருக்கு நான் படம் நடிச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு ஏன்னா நான் வந்து பெரிய அளவில் வேலுபிரபான் சாருக்கு வந்து நன்றி கடன்பட்டிருக்கேன் பொதுவாக பெரிய அறிஸ்டுகள் வந்து சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க பெரியாருடைய முக்கியமான குறிக்கோள் சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க அவங்கெல்லாம் எப்போவுமே வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான சிந்தனையோடு இருப்பாங்க எனக்கு அந்த சமூக மகிழ்ச்சியில் அக்கறை இருக்குது அதையும் தாண்டி தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி நான் எப்போவுமே ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு பேசுகிற மேடையில் பெரியாருடைய தொண்டனாக இருப்பதனால் மட்டுமே ஏன்னா ஏன் இன்னைக்கு நான் வந்து அந்த ட்ராக் எடுத்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னா இன்றைக்கி யூடியூப்பு அங்கே இங்கே எங்கே பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி இது சம்பந்தமான யூடியூப்பு வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்குது சோசியல் மீடியாவில் அப்போ எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கி அலையிறாங்க நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா கடவுள் என்ற கற்பனை உட்பட எந்த விதமான மூட இல்லாமல் இருந்தால் தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும் சாஸ்திர சடங்கு சம்பிரதாய எந்த பண்பாடு கலாச்சார நாகரீகம் கூட எனக்கு உடன்பாடு இல்லைங்க இன்னும் மனுஷன் மனுஷன் கொண்டுகிட்டு இருக்கிறான் பாலஸ்தீனத்து மேல குண்டு போட்டுருக்கிறேன் பண்பாடு கலாச்சார நாகரீகம் எல்லாம் வளர்ந்துருச்சா என்ன வந்து உடை அணிஞ்சுக்கிறது மட்டும்தான் பண்பாடு கலாச்சார நாகரீகமா என்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பண்பாடு கலாச்சார நாகரிகம் மலர்ந்ததாக அர்த்தம் அது வரைக்கும் அது மலர்ந்ததாக அர்த்தம் இல்ல எனக்கு வந்து இங்க இன்னொரு ஒரு ஒரு விஷயம் நான் நடிக்க நான் ஒரு பத்து வயசுல இருந்து தீவிரமான மக்கள் எம்ஜிஆர் உடைய ரசிகர் அவருடைய படங்கள்ல எல்லாமே பகுத்தறிவு சிந்தனைகள் நிறைய இருக்கும் அவரு கடவுளை தொட்டி பாடியிருக்காரு ஆனா அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாபு போன்ற பாடகர்கள் வசன வரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட சிந்தனைகள் அதிகமா இருக்கு பொது உடைமை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அவருடைய படங்கள்ல நிறைய இருக்கும் அந்த வகையில் இவர் பெரிய தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் அது தெரியாது அப்புறம் வந்து பக்காவா அப்புறம் மாதிரியே நடிச்சு காட்டுவார் கிட்ட அப்படி இருக்கையில வந்து அதுல இருந்து விலகி வந்த நானுக்கு மிச்சமீறி இருந்த ஒரே ஐட்டம் வந்து இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனை கருத்திகள் தான் அது ஒண்ணுதான் பெண்டிங்கா இருந்தது அதுல இருந்து என்ன வெளியே கொண்டு வந்தவர் வேல் பிரபாரி சார் தான் அதனால இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்ட எனக்கும் கூட கஷ்டங்கள் தனி மனித வாழ்க்கையில் எனக்கும் இருக்குது பொருளாதார சார்ந்த இல்லை அதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை அது நான் சொன்ன மாதிரி நம்ம தோழர் மாறன் அவர்கள் ப்ளூ செட்டை மாறன் சொன்ன மாதிரி அதெல்லாம் நேக்க நடத்துக்கிறேன் இருக்கே இவர் வாய்த்தாருங்கள புரட்சி தமிழர் பெயர் போட்டு வச்சிருக்கார் தயவுசெய்து அந்த பட்டத்துக்கு நான் எந்த வகையிலே தகுதியானவன் இல்லை இடம் முரசுங்கிறது கொஞ்சம் நியாயம் அந்த முரசும் கூட தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது அப்பப்ப ஆஃப் பண்ணிக்கணும் எங்க ஆஃப் பண்ணும் எங்க கொட்டணும்னு தெரியும் இருந்தாலும் பெரியாரிய மேடைகள்ல தொடர்ந்து வந்து நான் இந்த பக்கம் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கோம் அப்போ பிக் பாக்கெட்னு ஒரு படம் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாலன்னு சொல்லிட்டு அவர் நிறைய வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு சின்ன தம்பி அப்படி அந்த மாதிரி படங்கள் நிறைய விஜயகாந்தை வச்சு சரத்குமார் வச்சு என்ன வச்சு பிரபு வச்சு எல்லாம் எடுத்திருக்காரு அவர் பிக் பாக்கெட்னு ஒரு படம் எடுத்தார் அதில் வந்து ஜிஎம் குமார் தான் டைரக்டர் அனைவரும் சார் சார்லாம் அதில் அக்செண்டாக இருந்திருப்பீங்க இல்லையா அதில் வந்து ஒரு லிவிங்ஸ்டன் விஸ்வம் எல்லாம் நீங்கள் மாடர்ன் டீம் அந்த புதுசா பாக்யராஜ் கிட்ட இருந்து வரவங்க அப்படிங்கிற ஒரு மாடர்ன் டீம் இருக்கும் ஆமாம் ஜீன்ஸு லூசா ஒரு ஜிப்பா ஒரு ஜோதனா போய் அது இருந்து ஆற்று ஆற்றம் எடுக்கிறவங்க அப்போ அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது இந்த பிக் பாக்கெட் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த பிக் பாக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அமெரிக்கால என் தங்கச்சி இருக்கிறாங்க அங்க போயிருந்தேன் அங்க போயிட்டு சிகாகோல இருந்துட்டு நயாகரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியில ஒரு சின்ன கிராமம் இதாங்க தாமஸ் ஆல்வாடிசன் பிறந்த ஊர் அப்படின்னாங்க அதனா பார்த்துட்டு போல அவருதான் சினிமாவை கண்டுபிடிச்சாங்க அதுல இப்ப பெரிய கான்ட்ரோவர்சி இருக்குது அவர் கண்டுபிடிக்கல லூயி பிரதர்ஸுங்கிறாங்க என்னமோ ஒன்று சரி தாமசா எல்வெடிசனுங்கிறது சினிமாவுக்கு வந்து ஒரு ஆரம்பித்து வச்சவர் அப்படிங்கிற முறையில் அவருடைய கிராமத்துக்கு போனால் ரொம்ப சின்ன கிராமம் அதில் அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்குது அவருடைய சிலை சிலை ஒன்று வச்சுருக்காங்க இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நன்றியோடு பார்த்துட்டு அப்பா நம்ம சோறுதிங்கிறதுக்கு ஒரு ஒரு முக்கியமான காரணம் அப்பா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் தேங்கராக போயிட்டு வந்தேன் இது எண்பத்தேழு எண்பத்தெட்டு தான் இந்த பிக் பாக்கெட்டு வந்து கேமராவுக்கு வழக்கம் கூட தேங்காய் சுற்றுனாங்க சுற்றுனோன்னு பிரபா சார் வந்து யோ கொஞ்சம் தள்ளி நின்று சுற்றுங்கப்ப புகை லென்ஸில் அடிச்சுட்டா படம் சரியா இருப்பா அப்படின்னாரு சரி எங்கடா ஒரு டைப்பாக பேசுறாரு சொல்லிட்டு ஷார்ட்டிங் நடுவில் என்ன ப்ராபர் சார் அப்படின்னா சார் கேமரா கண்டுபிடிச்சி தாமஸ் ஆல்வா அடிசன் பிறந்தூரில் தென்னை மரமே கிடையாது சார் அவன் கண்டுபிடிச்சான்னு அனுப்புனா இங்கே வந்து தேங்காயை சுற்றுறாங்க சார் ஏதாச்சும் ஒரு பிளம்ஸோ பேரிக்காயோ ஆப்பிளோ சுற்றுறான் எனக்கு போன தானே அந்த பிறந்த ஊருக்கு போனோம் எனக்கு தென்னை மாதிரி இல்லை கரெக்டா இவர் ஏதோ ஒரு விளையாட்டுக்கு சொல்லி அதுக்கப்புறம் பிரபா கிட்ட உட்கார்ந்து ஷூட்டிங் கேப்பில் வந்து இதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சேன் பேச ஆரம்பிக்கல எனக்கு வந்து ஐயா பெரியாருடைய அவர் பேசுறது எல்லாம் தொகுப்பா கடவுள்னு ஒரு சின்ன புஸ்தகம் ஐயா இருக்கு இல்லைங்க தலைப்பு கடவுள் தான் இந்த படத்துக்கு கடவுள்னு பேர் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் கடவுள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை என்கிட்ட கொடுத்து நீங்கள் படித்து பாருங்கள் சத்யராஜ் சார் படித்து பார்த்துட்டு நீங்கள் என்னென்னு டிசைட் பண்ணுங்க அப்படின்னாரு படிச்ச படித்து ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் குழப்பத்திலேயே அந்த என்ன நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் ஆச்சே கடவுளை இப்போ பல வருஷமான பிஸ்னஸ் பார்ட்னர் பரீட்சையில் பாஸ் பண்ணால் மொட்டை அடிச்சிருக்கேன் அதில் வந்து சும்மா பாஸ் ஆனால் மருதமலை மட்டும் ஏன்னா எங்கள் ஊருக்கு பக்கம் கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம் அறுபது மார்க்கு வாங்க மேலே வாங்கினா மருதமலை அண்டு பழனி நிறைய வாங்கினா மருதமலை பழனி திருப்பதி இப்படி எல்லாம் டீல் பேசியிருக்கிறோம் அப்போ நான் நடித்த படம் ஒன்னா உனக்கு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் நல்லா பேசி நம்ம ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் டக்குன்னு வந்து யாரோ ஒரு தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் சொன்னாருங்க இருக்கா இல்லைன்னு சொன்னால் நைட்டு தூங்கும்போது வந்து கண்ணை கூட்டிட்டு எங்கேப்பா போகிறது அப்படிங்கிற ஒரு பயம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு பார்த்தேன் யோசிச்சு பார்த்தோம்னா சுத்தமாக கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுங்க இந்த கடவுள் நம்பிக்கை போயிருச்சுன்னு பேசியதை வந்து நம்ம எதோ குறிப்பிட்ட மதத்தை பற்றி சொல்கிறத எல்லாேரும் நினச்சிக்கிறாங்க இப்போ கூட ரீசெண்ட்டாக என் மேலே அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மதத்தை சேர்ந்த கடவுள் மேலையும் நம்பிக்கை இல்லை அவ்வளோதான் அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த கடவுளை அப்படி எல்லாம் கிடையாது எந்த கடவுள் மேலையும் எனக்கு நம்பிக்கை இல்லை இப்போ இது வந்து வெளியே வந்தவொடனே வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவாக இருக்குது அதுதான் வந்து தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை நல்ல நாள் கெட்ட நாள் ராகால ஹேமங்கண்டா அஷ்டமி நவமி நோன்பு குட் ஃப்ரைடே பேட் ஃப்ரைடே பதிமூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் இது எதுவுமே இல்லைங்க எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது நான் தான் சொல்லுவேன் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறவனுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேல்தான் நம்பிக்கை இருக்கக்கூடிய கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை கடவுள் மேல் நம்பிக்கைன்னா நல்ல நேரம் கெட்ட நேரமே பார்க்க மாட்டான் அது மாதிரி லைஃப் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறது காரணமே வந்து நான் வந்து பெரியாரின் தொண்டனாக இருப்பதால் தான் இன்னைக்கு வந்து அவ இன்னைக்கு வந்து அவர் வந்து சமூக விடுதலைக்காக பாடுபடுறாரு ஜாதி மதம் ஏற்றத்தால் ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் பாடுபடுறாங்க பெண் விடுதலைக்காக பாடுபடுறாங்க இதெல்லாம் வந்து இவங்கள மாதிரி பெருந்தொண்டர்கள் பாடுபட்டோம் என்ன மாதிரி ஒரு சராசரி மனுஷன் நல்ல சுயநலத்தோடு வாழ்றவனுக்கு நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் தாங்க இருக்கு வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும் அதுதான் நம்மளுடைய குறிக்கோள் ஜாலியா இருக்கணும்னா எந்த மூட நம்பிக்கை இல்ல அதுதான் ஜாலியா இருக்கு ஆகவே தயவுசெய்து யூடியூப்ல பாக்குறவங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காவது ஒரு பகுத்தறிவாடு தான் இருங்க வேற எதுக்காக வேண்டாம் சமூகத்தை திருத்தத்துக்கு சமூகத்தை பாடுபடுற சமூகத்துக்காக பாடுபடுறதுக்கு அவங்க எல்லாம் பண்ணிட்டு நம்மளுக்கு ஏங்க அந்த வேலை நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் சந்தோஷமா ஜாலியா எந்த குழப்பமும் இல்லாம இருக்கணும் ஒண்ணும் இல்லை நம்ம நடிக்கிற ஒரு படம் அந்த படம் ஓடலன்னு சொல்லி வருத்த போடுறோம் இல்லை ரிலீஸ் ஆன அன்னிக்கு அதே படத்தை நீ மூணு மாதம் கழிச்சு போட்டு போடு இத்தனை நாள் ஓடுந்தே பெருசுன்னு உனக்கு தோணும் அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் ஓடல ஏன் அந்த கவுண்ட மணி என்ன மாதிரி நீ பெடல் போட்டேன்னா நீ எப்படிலாம் ஓட அந்த படம் நீ மறுபடியும் இப்போ தடவை பார்த்த அந்த ஆகையினால் வந்து நீ வந்து கடவுள் வேண்டிக்கிறதே வேண்டிக்கிறது எப்படின்னா ஒரு வார்த்தை இடையில போடுவோம் எப்படியாவது எப்படியாவது பரீட்சையில் பாஸ் பண்ணும் படிச்சா பாஸ் பண்ணுவேன் எப்படியாவது வியாபாரத்துல லாபம் வரணும் நல்லபடியா கவனிச்சுன்னா லாபம் வரும் எப்படியாச்சும் படம் ஓடணும் நல்லா எடுத்து ஓடியா நீ அப்படியே ஒரு தெளிவான சிந்தனை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஏன் சொல்றேன்னா வேலு பிரபா சாருக்கு நான் போன் பண்றேன் இப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க அவருடைய நம்பர் இருந்தது போன் பண்ணேன் போன் பண்ணோம்னா நம்ம பொதுவாக இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லலாம்னு ஒரு தைரியம் சொல்றதுக்காக பேசுவோம் இல்லையா பிரபா சார் நம்ம உதாரணமாக என்ன சொல்ல இப்படித்தான் எங்கள் பெரிய பாக்கு மூணு தடவை பைபாஸ் நடந்திருக்குது அவங்களுக்கு ரெண்டு தடவை நடந்திருக்குது எல்லாம் ஜாலியாக இப்போ வாக்கிங் போயிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்கிறதுக்காக ஃபோன் பண்ணி அவரை வந்து மனசை தேர்த்துறதுக்காக ஃபோன் பண்றேன் ஃபோன் பண்ணி இப்போ பிரபா சார் பிரபா சார் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும்னா சார் எனக்கு என்ன சார் நான் வந்த வேலை நான் வந்து பிறந்ததுக்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை எவ்வளவு பரப்ப முடியுமோ அவ்வளவு பரப்பியாச்சு சார் என்னால முடிஞ்சாலும் பண்ணியாச்சு சார் இனி என்ன சார் இருந்தா என்ன போன சார் சந்தோஷமா போவோம் சார் அப்படின்னா ஆடிட்டர் நான் என்னடா இந்த மனுஷன் வந்து சர்ஜரிக்கு போறாரா இல்ல வேற எந்த தேட்டர் பார்க்க போறாரா இவ்வளவு தைரியமா இருக்காரு அப்படின்னா அந்த தெளிவுக்கு காரணம் வந்து மூட நம்பிக்கை இல்லாத ஒரு மனதுக்கு சொந்தக்காரர் இருக்கிறதா அவருடைய கடவுள் படத்துக்கருத்தை தான் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அமீர்காங்க வந்து பி கேன்னு பண்ணுறது வந்து அந்த இருந்து இவர்கிட்ட வந்து பேசிட்டு போனாங்க அப்படிங்கிறாங்க இப்போ இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கடமை இருக்குது வேலுபிரபார் சாருடைய கனவுகளை நனவாக்குவதற்கான கடமைகள் என்னென்னா இன்றைக்கி நம்ம சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வெங்காயம் படத்து டைரக்டர் நம்ம தோழர் ப்ளூ சட்டை மாறன் மாதிரி ஆள கிட்டியெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா இன்றைக்கி வந்து உண்மையிலேயே சென்சார் ரொம்ப கடுபிடி ஆகிடுச்சு நம்ம நினைச்சதை வந்து சினிமாவில் சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் சென்சாராகி நெட்ஃபிளிக்ஸில் வந்து அன்னபூர்ணி படத்தை தூக்குறாங்க அப்போது நம்ம இந்த சோசியல் மீடியா மூலமாக தான் இந்த பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நம்ம ஆளுகள்லாம் டீமுகள்லாம் சூப்பராக ரெடியாகி யூடியூப் சேனலில் வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க அது விவாத மேடையெல்லாம் போய் உட்கார்ந்தாங்கன்னு வச்சுங்க நம்ம தோழர் மரியாதை மாதிரி ஆளுகள்லாம் ஒன்று பேசுறக்கே வழி இல்லை அந்த மாதிரி வந்து இன்றைக்கி இளம் பெரியாரிஸ்ட்கள் ரொம்ப யூத்தாக நிறைய பேர் களத்தில் இறங்கிட்டாங்க அதனால் வந்து இந்த சினிமா மீடியாவையும் தாண்டி இந்த சோசியல் மீடியாவை வந்து நம்ம பலமாக கைப்பற்றி ஏன்னா அதுக்கு சென்சார் கிடையாதுன்னு நினைக்கிறேன் இல்லையா அது கிடையாது அந்த சோசியல் மீடியா மூலமாக வந்து ஐயாவனுடைய கருத்துக்களை மிக பெரிய அளவில் சொல் கொண்டு போகணும் என்னுடைய என்னுடைய முறையில் வந்து நான் ஐயாவின் கருத்துக்களை இப்படித்தான் சொல்கிறேன் நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா தெளிவான சிந்தனை தேவை தெளிவான சிந்தனை தேவைன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கணும் எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் ஒரு பெரிய அரிஸ்ட்டாக இருந்தால் தான் முடியும் அதனால் சுயநலமாக கருதினாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பெரிய அரிஸ்ட்டாக இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அந்த பாதையை எனக்கு போட்டு எனக்கு போட்டு கொடுத்த என்னுடைய அன்பு தம்பி அவர் என்னை விட ரெண்டு வயசு சின்னவர் வேலு பிரபாகரனுக்கு இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் சேர்ந்து என்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு குடும்ப சப்போர்ட் இல்லாமல் இந்த மாதிரி ரேஷனல் திங்கிங்குக்குள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம் ரொம்பவே கஷ்டம் அது வந்து ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளும் உணர்ந்திருப்பாங்க அந்த அவருக்கு ஆதரவாக இருந்த குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்